அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க இல்லாமல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் இந்த ரமலான் மாதம் முழுவதும் லோர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிற இந்த அல் குர்ஆன் தான் உண்மையான உலக பொதுமறை என்ற தலைப்பில் தொடர்ந்து உலக மக்களுடைய நிலைமைகளை நாம் குர்ஆன் மூலமாக பார்த்து வருகிறோம். இந்த உலக மக்களுடைய நிலைமைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி மூலமாக அறிவித்து கொடுத்து, இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மக்கள் இருப்பார்கள், அவர்கள் என்னென்னலாம் உங்கள்கிட்ட கேட்பாங்க, நீ அதுக்கு என்னென்ன பதில் சொல்லணும், யாரோடு சேர்ந்து நீ இருக்கணும், யாரு கூட விலகி இருக்கணும் என்றெல்லாம் யார் யார் என்னென்ன கேள்வி கேட்பார்கள் உள்பட தெளிவாக அல்லாஹ் சொல்லிக் கொடுத்துருக்கிறான் குர்ஆனில். அதை நம்ம வரிசையாக கடந்த 22 23 நாட்களாக தொடர்ந்து பார்த்து வருகிறோம். குர்ஆனுடைய நம்பரை சொல்லி நாம் சொல்லியிருக்கிறோம். சொந்தமாக எந்த கருத்தையும் நாம் சொல்லவில்லை, சொல்லக்கூடாது. அப்போ திருப்பி திருப்பி வல்ல ரஹ்மான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதற்காக இந்த மக்களுடைய தன்மைகளை சொல்லுகிறான் என்று சொன்னால், அந்த தன்மையில் உலகம் அழிகிற வரை அந்த மக்கள் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த தன்மையை சொல்லி மக்கள் இருப்பார்கள் என்று எச்சரித்தானோ அதே தன்மையில்தான் உலகம் அழிகின்ற வரை மக்கள் இருப்பார்கள். அப்போ அவர்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பழகினார்களோ, யாரை தங்களோடு சேர்த்து கொண்டார்களோ, யாரை விட்டு விலகி இருந்தார்களோ, அது மாதிரி தான் நாமும் யாரோடு சேர்ந்து இருக்க வேண்டும், யாரை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்ற பாடத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த பாடம் மூலமாக நாமும் படிக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னாக்கா வகை வகையாக பிரித்து அல்லாஹ் இந்த மக்களை பற்றி சொல்லுகிறான். என்ன வகைகள்? நிறைய வகைகள் சொன்ன மாதிரி நேற்று. என்னென்ன வகைகள்? முதல் வகை, அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றி எப்படி சொல்லி இருக்கிறானோ அப்படியே நம்ப வேண்டும் அல்லாஹ்வை பற்றி.
ரெண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் எப்படி அல் குர்ஆனில் சொல்கிறானோ அப்படியே நம்ப வேண்டும். இதில் கூடுதல் குறைவு கொஞ்சம் கூட செய்யக்கூடாது. முதல் பாயிண்ட் இது. எந்த விதமான கூடுதல் குறைவும் செய்வதற்கு எந்த மனிதனுக்கும் அனுமதி இல்லை, ரசூலுக்கே அனுமதி இல்லை. சொன்னதை அப்படியே டிட்டோவாக சொல்லிடணும். என்னவோ அது புரியுதோ உனக்கு புரியலையோ அது அப்புறம் நான் உனக்கு வஹி மூலமாக அறிவிக்கிறேன், அதைத்தான் நீ வந்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாமல் இருந்தால் உனக்கே தண்டனை இருக்கிறது என்று நிறைய இடங்களில் அல்லாஹ் எச்சரிக்கிறான் என்பதெல்லாம் பார்த்தோம், ஏற்கனவே வசனங்களில் பார்த்துருக்கிறோம். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய நிலைமையே. இதுதான் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே சொல்ல வேண்டும். அல்லாஹ்வை அல்லாஹ் எப்படி சொல்லிக் கொடுக்கிறானோ அப்படியே நம்ப வேண்டும். ரசூலை அல்லாஹ் எப்படி சொல்லிக் கொடுக்கிறானோ அப்படியே நம்ப வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்திலுமே கற்பனைகளோ நம்ம இஷ்டத்துக்கோ அங்கே செய்யக்கூடாது என்பதை முதலாவது பார்த்தோம் இல்லையா? இந்த அடிப்படையில் நம்பிக்கை கொண்ட கூட்டம் ஒரு சிறிய கூட்டம் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா மொழிகளிலும் இருக்கிறது, அது இப்பயும் இருக்கிறது. அது வந்து உலகம் அழிகின்றவரை இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த ஒரு கூட்டம் இதுதான் சொர்க்கம் போகிற கூட்டம். இந்த கூட்டத்தை தான் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்ப காத்திருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அந்த கூட்டத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாகவும் துவாவாகவும் நமக்கு இருக்க வேண்டும். நம்பர் 1. அதுக்கு பிறகு ரெண்டாவது வகை யார் என்றால், அல்லாஹ்வை ஏற்றிருப்பார்கள், தூதரையும் ஏற்றிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி ஏற்றிருக்க மாட்டார்கள். தூதரை அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி ஏற்றிருக்க மாட்டார்கள். கொஞ்சம் அமல் செய்வார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் மைனஸாக இருப்பாங்க. அந்த ஒரு கூட்டம் இருக்கும். அது அவங்களுக்கும் நம்ம அல் குர்ஆனை சொல்லி அழைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. மூணாவது வகை யார்? முஷ்ரிக்குங்கள். முஷ்ரிக்குகள் யார் என்று சொன்னால் அல்லாஹுக்கு இணை வைப்பவர்கள், கற்பனை செய்பவர்கள், நம்ம வந்து எதிர்ப்பவர்கள். மூணாவது இவர்களை வந்து விலகி இருக்கும்படி அல்லாஹ் சொல்லியாச்சு. ஃபாரிதானின் முஷ்ரிக்கீன், அது தெளிவாக சொல்லிட்டு போயிட்டான். நிறைய வசனங்கள் வருது, நான் குறிப்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்லிக்கிறேன். அவங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். அவர்களை விட்டு விலகி இருக்கணும்னா என்னது? அவர்கள் செய்கிற வழிபாட்டு முறைகள், சாஸ்திர சம்பிரதாயங்கள், மூட பழக்க வழக்கங்கள், என்னென்ன விழாக்கள், கொண்டாட்டங்கள், கூத்துகள், பாட்டுகள், ஆட்டங்கள் அனைத்தை விட்டு விலகி இருக்கணும்னு அர்த்தம் அதுக்கு. நாலாவது காஃபியர்கள். காஃபியர்கள் யார்? மறுப்பவர்கள். அவர்களும் அல்லாஹ்வுக்கு வந்து என்ன செய்வாங்க? உருவத்தை அமைத்துக்கொண்டு கையால் எழுதி வைத்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு வழிபாட்டு முறை செய்பவர்கள். அவர்கள் அல்லாஹ்வே மறுப்பவர்கள். அது நாலாவது கூட்டம். அவங்களையும் விலகி தான் இருக்க சொல்லி சொல்கிறான். ஐந்தாவதாக முனாஃபிக்குகள். அவங்க யார்? அவங்க வந்து இரட்டை வேடம் போடுபவர்கள். ரெண்டு பக்கமும் ஜாட்டா அடிக்கிறது, இங்கே ஒன்று அடிக்கிறது, அங்கே கொஞ்சம் அடிச்சுக்கிறது, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறது, அவங்க இருப்பாங்க. அதுக்கு பிறகு வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அது நம்ம நாட்டில் அதிகமாக இல்லை. அது தனியாக அவர்கள் வந்து இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கி கொண்டு அவர்கள் அது வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அதை வந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அவங்க யார்? பனி இஸ்ராயல்கள். அதுக்கு பிறகு பனி இஸ்ராயல்கள் காலத்தில் இந்த உசைர் அப்படின்னு சொல்லி ஒரு நல்லடியார் இருந்தாங்க. அவங்கள வந்து அல்லாவின் மகன் என்று சொல்லி ஹூதா என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து புது மதத்தை ஏற்படுத்தினார். அதான் அந்த யகூதின்னு சொல்லக்கூடிய மதம். அவங்க வந்து வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்னா பனி இஸ்ராயல்கள் மாத்திரம்தான்.
அந்த பனி இஸ்ராயல்லேருந்து வந்துட்டு இவர் தனியாக அந்த உசைர் அவங்கள வந்து அவங்க ஒரு நல்லடியாராக இருந்தாங்க, அவங்கள வந்து மகன்னு சொல்லி அவர் ஒரு தனியாக ஒரு மதத்தை ஏற்படுத்தினார். அவரது யூதான்னு பேர். அவர் ஏற்படுத்திய அந்த மதம் தான் யூத மதம். அவங்க வந்து வேத கொடுக்கப்பட்டவர் கிடையாது. அதே மாதிரி தான் கிறிஸ்தவர்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டவர் கிடையாது. அவங்க உலகத்தில் எங்கே கிறிஸ்தவர்கள் இருந்தாலும் அவங்க வேதம் கொடுக்கப்பட்டவர் கிடையாது. அங்கேயே வந்து இந்த பவுல் அடியார்னு சொல்லி வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு வந்து அவர் ஒரு புது கதையை விட்டு என்ன செஞ்சார், அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்லி அவர் ஒரு மதத்தை பரப்பினார். அவர்களும் இப்போது இருக்கிறார்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆனில். இவ்வளோ விஷயம் உள்ள இருக்குது. நான் ஷார்ட்டாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த கூட்டத்துக்கு மத்தியில் தான் வெற்றி பெற்ற கூட்டம் என்பது முதல் வகையான கூட்டம் தான். அந்த கூட்டத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அதை நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம். அதில் தான் நேற்று பார்த்த அந்த சப்ஜெக்டில் முதலாவதாக இந்த காஃபிர்கள் இருந்தாங்கல்ல, இந்த காஃபிர்கள் வந்து இந்த குர்ஆனை வந்து கேட்கக்கூடாதுன்னு தான் ட்ரை பண்ணாங்க. முதல்ல அல்லாட்டேருந்து வசனம் வருது, ரசூல்லா ஓதுறாங்க, மக்கள் மத்தியில் சொல்லிக் கொடுக்குறாங்க, படித்து கொடுக்குறாங்க, விளக்கத்தை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து மக்கள் கேட்டக்கூடாதுன்னு தான் முதலாவதாக அவங்க வந்து எதிர்த்தாங்க. அதான் நேற்று பார்த்தோம் 41ல் 26ல் வந்து நம்ம பார்த்தோம். எப்படி இருக்கு வசனம்? இப்போ காலல்லதீன கஃபரு லா தஸ்மஊன லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் வந்து கேட்கவே கூடாது என்று அந்த காஃபிர்கள் சொன்னார்கள். அப்படி சொல்லிட்டு வல்கவ் ஃபீஹி லஅல்லக்கும் தக்லிபூன், நீங்கள் அதில் வந்து என்ன செய்யுங்க, சவுண்டை போட்டுருங்க. அவங்க ஓதிட்டு இருப்பாங்க, அதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு குழப்பத்தையோ அல்லது வந்து என்ன செஞ்சு நீங்கள் ஒரு சவுண்டை போட்டு அதை வந்து கேட்க விடாமல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆயத்தில் வந்து 41ல் 26ல் சொல்கிறான். அப்படி இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஓதும் பொழுது காஃபிர்கள் இப்படி பண்ணுறாங்க இல்லையா, அதுக்காக அல்லாஹுக்கு சொன்ன ரீனியூவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது வந்து லைவாக வந்து குர்ஆன் வசனம் இறங்குனதுனால காஃபிர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருப்பான்ல. அது மாதிரி பதிலடி கொடுத்த விஷயங்கள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 42ல் 52வது வசனத்தில் இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், கதாலிக்க அவுகைனா இலைக்க ரூஹன் மின் அம்ரினா. இப்போ அவங்க வந்து இறக்குற வசனத்தை இப்படி தான் தடுக்க பார்ப்பாங்க, அதுக்கு வந்து சவுண்டை போடுவாங்க, அதை கேட்க விடாமல் பண்ணுவாங்க. அவங்க கேரக்டராக இதுதான். ஆனால் நீ வந்து திருப்பி புரிஞ்சுக்க என்னன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் உறுதிப்படுத்தலாம், நீ இந்த விஷயம் என்னன்னு நீ புரிஞ்சுக்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கதாலிக்க அவுகைனா இலைக்க ரூஹன் மின் அம்ரினா, என்னுடைய கட்டளையிலிருந்து ரூஹ் அப்படின்னு சொல்கிறான் அந்த குர்ஆனை. ரூஹ்னா என்னது? உயிர்னு சொல்லுவாங்க அரபியில். உயிருக்கு தான் ரூஹுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரூஹு மாதிரி இது இந்த உலக மக்களுக்கு இந்த குர்ஆன் தான் ரூஹ் அப்படின்னு நல்லா இந்த இடத்துல பதிவு செய்கிறான். அதை நான் உனக்கு வந்து அறிவித்து கொடுக்குறேன். உன் உயிரை விட அதிகமாக இதை வந்து நீ கண்காணித்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த குர்ஆனே ரூஹு தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறாங்க. மா குன்த தத்ரி மல் கிதாப், இதை பற்றிலாம் உனக்கு ஒன்றுமே தெரியாது. திருப்பி ரீனியூவல் பண்ணிக்கிறான் அல்லாஹ் ரசூலா பற்றி. என்னது இதை பற்றிலாம் உனக்கு ஒன்றும் தெரியாது. மா குன்த தத்ரி மல் கிதாப், இந்த வேதம்னா உனக்கு என்ன தெரியாது, என்னன்னு தெரியாது. வலல் ஈமான், நம்பிக்கைன்னாலும் என்னன்னு தெரியாது உனக்கு. உனக்கு நம்பிக்கை என்ன என்னன்னு தெரியாது.
இந்த புத்தகம், இந்த கிதாபுன்னு என்னன்னு தெரியாது, எங்கெங்கெல்லாம் கிதாப் இறக்கப்பட்டதுன்னு உனக்கு தெரியாது. அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் என்னுடைய கட்டளையிலிருந்து வருது. அது வந்து ரூஹாக இருக்கிறது. ரூஹுனா உயிர் போன்றது அது. அதை உனக்கு நான் இறக்கியிருக்கிறேன். ஜால்நாக நூரன், அது ஒளியாகவும் ஆக்கியிருக்கிறேன். இதுதான் முக்கியமான பாயிண்ட். நம்ம அடிக்கடி சொல்கிறோம் இல்லையா, பயானில் சொல்லிட்டு தான் இருப்போம். நூறு அப்படின்னா நூறுனா அது ஒளி. அந்த ஒளியை வந்து எவனும் கட்டுப்படுத்த முடியாது, அதை வந்து பேண்ட் பண்ணிட முடியாது. டோர் அடைச்சிட்டுக்கு அதை வந்து டோர் அடைச்சாக்கா வந்து அது கட்டுப்படாது, அது உள்ளே பூந்துடும். அது அந்த நூறுங்கிறது அல்லாஹ் யூஸ் பண்ணுற வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா குரானுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த நூறு என்ற அந்த ஒளியை எவராலும் தடுத்து விட முடியாது. இவன் என்ன தான் வந்து கேட்க விடாமல் பண்ணாலும் சரிதான், அதுக்கு எகென்ஸ்டாக எவன் பண்ணாலும் சரிதான், அதை கண்டிப்பாக நாம் இந்த நூறை வந்து கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். தகுதி பிஹி, அதை கொண்டு சில பேர்களை நாம் நேர்வழிப்படுத்துகிறோம். இங்கே முக்கியமான கவனிக்க வேண்டிய பாயிண்ட் இது. என்னது? இந்த நூறு என்று சொல்லக்கூடிய இந்த குரானை கொண்டு சில பேர்களை நாம் வந்து என்ன செய்கிறோம், நேர்வழிப்படுத்துகிறோம். மன் நஷாவு மின் இபாதினா, என்னுடைய அடியார்களில் இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் நான் நாடுகிறேனோ அவருக்கு இந்த குரான் பற்றிய நாலேஜை நாம் கொடுக்குறோம்னு அர்த்தம். குரான் பற்றிய நாலேஜை கொடுத்து அவர்கள் நேரான வழியின் பக்கம் நாம் செலுத்துகிறோம். வைன்னக்கல தகுதி, அதே மாதிரி தான் நீனும் உனக்கும் நேர்வழி கொடுத்திருக்கிறேன். இலாசராத்தின் முஸ்தகிம், நேரான பாதையில் உன்னை நான் வந்து நேர்வழிப்படுத்தியிருக்கிறேன். எப்படி அடியார்களை நான் வந்து இந்த குரானை கொடுத்து நேர்வழிப்படுத்துகிறேனோ அது மாதிரி தான் உன்னையும் படுத்திருக்கிறேன். அதனால் அவங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, இப்படி தான் தடுக்க பார்ப்பான், அதை வந்து இல்லாமல் ஆக்க பார்ப்பான், அவனால் முடியாது. அது இது வந்து நூறு, இது வந்து நூறு என்பது ஒளி பாய்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. அந்த பாய்ச்சுகின்ற வேலையை நான் பார்ப்பேன், அதனால் நான் சொல்கிறது மட்டும் நீ செய்யணும்னு சொல்லி இந்த ஆயத்தில் ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கட்டளை இருக்கிறான். அதுதான் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. அப்போ நூர் அப்படிங்கிற அந்த ஒளி இருக்குல்ல, அந்த ஒளியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அந்த நூறை முதல்ல அந்த நூறாக முதல்ல கருதணும். அதை நூறு, அது ஒளி. எந்த ஒளி அது? அது உள்ளத்துக்குள்ளே பாயும்போது மிகப்பெரிய மாற்றத்தை உலக மக்கள் மத்தியில் செய்யும். அது குரான் போனால் தான் செய்யும். பயம்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தாது. நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிறோம், எந்த பெரிய அறிஞர் பேசுனாலும் சரிதான், அந்த ஹாலில் தான் தாக்கத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் நேரம் வெளியே போனால் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். அவர்கள் இந்த அறிஞர்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, என்ன செய்யணும்னாக்கா இந்த குரானை மக்கள் மத்தியில் கொண்டு போவதற்காக தன்னுடைய முழு முயற்சியை செய்யணும். தங்களுக்கு முன்னால் இருக்கிற மக்கள் மத்தியில் விளக்கங்கள் சொல்லணும். அந்த விளக்கங்கள் சொல்லிவிட்டு அவர்களே படிக்கிற மாதிரி உள்ள முயற்சியை நம்ம வந்து அதிகமாக செய்யணும் அறிஞர்கள். அப்படி செய்யும் பொழுது பொதுமக்கள் மத்தியில் என்றைக்கு இந்த குரான் கையில் போகுதோ அன்றைக்கு அந்த நூறு அவர்கள் உள்ளத்தில் பாயும். அந்த நூறு பாயும் போது இது தவறு, இது சரி என்று அவங்க விளங்கிக் கொள்வாங்க. ஒரு ஆள் சொல்லி கேட்பதற்கும் தானாகவே விளங்குவதற்கும் வித்தியாசம் இருக்குது. நான் சொல்லி கேட்டால் அதில் வந்து அந்த ரூஹு இருக்காது, அதில் ஒளி, அந்த அந்த உயிர் இருக்காது.
நூறும் இருக்காது, கொஞ்ச நேரம் இருக்கும், காதில் கேட்போம், வெளியே போய் மறந்துடுவோம். ஆனால் நம்முடைய கையில் அந்த நூறு இருக்கும் பொழுது என்ன ஆகுனா, அந்த நூறு வந்து நம்ம உள்ளத்தில் பாய்ச்சுவான்ல, பாய்ச்சும் போது அது சரியான வேலையை உள்ளத்தில் செஞ்சிடும். அப்புறமா நேரான வழியின் பக்கம் நம்ம இருப்போம். சரியா? அதை சொல்கிறான். அடுத்தது 43:80 சொல்கிறான், அம் எக்ஸபூன அன்னா லா நஸ்மவு சிர்ரஹும். இந்த குர்ஆனுக்கு எதிராக அவர்கள் வந்து தனிமையில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான் ரசூலுல்லாஹ்க்கு. இந்த குர்ஆனுக்கு எதிராக காஃபிர்களெல்லாம் ஒன்று கூடி இது என்ன பண்ணலாம், இவ்வளோ பெரிய விஷயத்தை இறக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு, மக்கள் வேறு அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறாங்களே, நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி அவங்க சதி ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் நஜுவாகும் சதி ஆலோசனை பண்ணுறாங்க, ரகசியமாக அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ரகசியமாக பேசுகிற விஷயத்தை நாம் செவிமடுக்க மாட்டோம், கேட்க மாட்டோம் என்று அவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க. இப்படியே இருக்கு வசனம். இந்த 43:80 படித்து பாருங்க. அம் எக்ஸபூன அன்னா லா நஸ்மவு சிர்ரகும் வ நஜுவாகும். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிற சதி ஆலோசனைகள், ரகசியமாக கூட்டம் போடுகிற விஷயங்கள், அவர்கள் பேசுகிற அந்த விஷயத்தெல்லாம் நாம் கேட்கவில்லை நினைக்கிறாங்களா அவங்க? பலா, அப்படிலாம் கிடையாது, நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். ருசுலுனா லதைஹிம் யக்துபூன். நாம் அவர்களுக்கு அந்த தூதர்களை அனுப்பியிருக்கிறோம். தூதர்லாம் யார் இங்கே அல்லாஹ் சொல்கிறாங்க? மலக்குகளை அனுப்பி வச்சிருக்கிறான் அல்லாஹ். ஒவ்வொரு ஆளுக்கும் இருக்கிறாங்க. அதை பற்றி பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். மலக்குகள் ஒவ்வொரு ஆளுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன பேசுகிறோம், எந்த ரகசியத்தை பேசிக்கிறோம், எந்த சதி ஆலோசனை பண்ணுறோம், எல்லாத்தையும் பதிவு செய்கிறாங்க. அதை நான் பார்த்துக்கொள்வோம். நீ பாட்டுக்கு வேலையை பாரு. நான் திருப்பி இந்த ஆயத்தில் என்னது சதி ஆலோசனை பண்ணுறான், உனக்கு எதிராக பண்ணுவான், என்ன வேணாலும் செஞ்சுட்டு இருப்பான் அவன். அதை பற்றிலாம் நீ வந்து don't worry, நீ வந்து ஒன்றும் கவலை கிடையாது. அதை நான் பதிவு செஞ்சுக்குவோம். அவன் என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியாது. உங்ககிட்ட வரும்போது பார்த்தா சிரிப்பான், அங்கே போனால் அவன் வேறு மாதிரி இருப்பான். அப்போ டபுள் கேம்லாம் ஆடுறான்னா அப்போ இருந்தாங்க அப்போ ரசூல்லா காலத்துலேயே. அதுக்கு பிறகு தனியாக ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி சதி ஆலோசனை பண்ணி ரசூல்லா வந்து என்னென்ன செய்யணுமோ டெமாலிஷ் பண்ணணுமோ பண்ணிகிட்டு இருந்தான். அதை பற்றிலாம் அங்கே போய் நீ ஒன்று நேரத்தை செலவு பண்ணிகிட்டு இருக்காத, நான் சொல்கிறத அப்படியே கேட்டுகிட்டே இரு, நான் என்ன சொல்லணும் பார்த்துக்கிட்டே இரு, அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன். நான் என்ன செய்வேன், அவர்களை டெமாலிஷ் பண்ண வேண்டியது, அழிக்க வேண்டிய விஷயம் என்னது, நான் அதை பதிவு செய்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லிவிட்டு 43:83 அல்லாஹ் சொல்கிறான், ஃபதர்ஹும் யஹூது வ யல்அபு ஹத்தா யுலாக்கு யௌமஹும் உள்ளதி யுவதுன். அது மாதிரி உன்ட்ட பேசுகிறாங்க இல்லையா, உனக்கு சதி ஆலோசனை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுற, அது விட்டுடுற அவங்கள. தருகுன்னா அவங்கள விட்டு விடு. இன்னும் சொல்ல போனால் டைரெக்டாக அர்த்தம் வச்சோம்னா விட்டு தொலைன்னு அர்த்தம். சாதாரணமாக குலைக்கல அர்த்தம் வச்சு தருவுக்கு என்ன அர்த்தம், அவங்களை விட்டு தொலைஞ்சிட்டு நீ வேலையை பாரு. அவன் அப்படி தான் வந்து வீண் பேச்சில் இருப்பான், விளையாண்டிட்டு இருப்பான். யஹூது யல்அபு அப்படி தான் இருப்பாங்க அவங்க. அப்போ எது வரைக்கும் விடணும் அவனை, ஹத்தா யுலாக்கு யௌமஹும் உள்ளதி யுவதுன். அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் ஒன்று இருக்கிறது. எப்படி உனக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் இருக்குதோ, என்ன வாக்களிக்கப்பட்ட நாள் இது? கண்டிப்பாக மறுமை ஒன்று இருக்கிறது, அங்கே எல்லாரும் வர இருக்கிறோம், அங்கே கேள்வி கணக்கு இருக்குது. அதனால் உனக்கு எதிராக அவர்கள் செய்கிற சதி வேலையெல்லாம் எந்த ஒரு ரியாக்ஷன் பண்ணாத, நீனு உன் வேலையை பார்த்துட்டு அவங்களை விட்டுட்டு நான் சொன்னதை செஞ்சுக்கிட்டே இரு. கண்டிப்பாக அவன் எல்லாம் வருவான் என்கிட்ட, வரும்போது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் இருக்குது. ஹத்தா யுலாக்கு யௌமகம் உள்ளது யுவதுன், வாக்களிக்கப்பட்ட நாள் இருக்குது, அதனால் அவங்கள விளையாட விட்டுரு, அவங்க போக்களை விட்டு அவங்க அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அடுத்ததாக 43, 83, 89 இதை தெளிவாக சொல்லிடுறான் அல்லாஹ். ஃபஸ்ட் அன்ஹும், அவங்கள வந்து என்ன செஞ்சிரு, அதுக்கு புறக்கணித்துன்னு அர்த்தம் இருக்குது. இந்த ஆறிலோட அர்த்தம் தான் ஃபஸ்ட்ங்கிற அர்த்தம் அரபிக்கும். ஆறில் அப்படின்னாலும் புறக்கணித்து விடு, ஃபஸ்ட் அப்படின்னாலும் புறக்கணித்து விடு, அன்ஹும் அவர்களை விட்டு புறக்கணித்து விடு, நீனு புறக்கணித்து இருந்துக்கோ. இப்போ குல் சலாம், சலாம் சொல்லிடு. சலாம்னா நம்ம சொல்கிற சலாம் இல்லை, நம்ம சொல்கிற சலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்கத்து சொல்கிறோம்னா அந்த சலாம் இல்லை இருக்குது. சும்மா அலட்சியமாக சலாம் அப்படிங்கிறது. நம்மளே ஒரு ஆள்கிட்ட பிடிக்கலன்னா சலாம் சலாம் அப்படிங்கிறோம்னே இல்லை, இப்போ கூட இந்த நடைமுறை இருக்கா இல்லையா? இது அல்லாஹ் சொல்ல சொல்கிறான் இந்த ஆயத்தில். சலாம் சொன்னாக்கா சாந்தி உண்டாகட்டும்னு சொல்ல சொல்ல அல்லாஹ் சலாம் சலாம் போப்ப வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வேலையை பாரு. இப்போ சௌஃப யாலமுன், விரைவில் அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள். அல்லாஹ் இந்த இடத்துல இந்த 43, 89 விரைவில் விளங்கிக் கொள்வார்கள் என்ன அர்த்தம்னு சொன்னாக்கா, இந்த குரானை அவர்கள் ஒருவேளை சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் நான் சொல்லுகிற விஷயங்கள்லாம் உண்மை என்பதை அவர்கள் கண்டிப்பாக விளங்கிக் கொள்வார்கள். அந்த காரணத்தினாலேயும் நீ விட்டு விலகி இருக்க வேண்டும் அர்த்தம். ரெண்டு அர்த்தம் இருக்குது இந்த ஆயத்துக்கு. இப்போ என்னது? இப்போ சௌஃப யாலமுன்னு சொன்னால் விரைவில் விளங்கிக் கொள்வார்கள். அல்லாஹ் யாரையாவது நாடி ஒருவேளை விளங்கி கொண்டார்கள்னா அவங்க வந்துடுவாங்கன்னு அர்த்தம். அப்படி வந்தார்கள். வரலாற்று நம்ம பார்க்கும் பொழுது சகாபாக்கள் காலத்திலேயே மூர்க்கத்தனமாக எதிர்த்தவர்கள், முஷ்ரிக்குகள், இன்னும் காஃபியர்கள், இன்னும் முனாஃபிக்குகள், இவர்களெல்லாம் குர்ஆனை படித்து விளங்கி கொண்டு அதிகமாக வந்து கொண்டே இருந்ததாகவும் பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் ஃபத்தஹ் மக்காவுக்கு பிறகு, மக்கா வெற்றிக்கு பிறகு எல்லோருமே இதை சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் வரலாறு சொல்லுகிறது. அதனால் சௌஃப யாலமுங்கிற அர்த்தம் என்னது? விரைவில் அவங்க விளங்கிக் கொள்வாங்க. விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் விளங்குற மாதிரி உள்ள விஷயத்தை முதல்ல அவங்க வந்து எடுத்துக்கொண்டாக வேண்டும். எது விளங்கணும்? அல் குர்ஆனை விளங்க வேண்டும், அல்லாஹ் சொன்னதை விளங்க வேண்டும், தூதரை விளங்க வேண்டும், அங்கே சொன்ன கருத்துக்களை விளங்க வேண்டும். அப்படி விளங்க ஆரம்பித்தா உலக மக்கள் அனைவருக்கும் இது உலக பொதுமறையாக இருக்கிறது. இதுக்குள்ள ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. இது வந்து தோண்ட தோண்ட கிடைக்கிற பொக்கிஷமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு மனித குலத்திற்கு ஒரு மனித குலத்திற்கு தேவை அனைத்தையும் இந்த குர்ஆன் சொல்லுகிறது. வெறும் மந்திர புக்கு கிடையாது. என்ன நினச்சிக்குவாங்க சில பேர், இது சும்மா ஓதிட்டு இருக்கிறாங்க, இமாம் வச்சுக்கிட்டு சும்மா சலாம் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படி, அதுக்காக இல்லை. இந்த ஓதுவதெல்லாம் எதற்காக என்று சொன்னால், அந்த குர்ஆனை மனனம் செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் ஓதும் பொழுது அவர்கள் மனதிலே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வும் தூதரும் ஏற்பாடு பண்ணாங்களே தவிர அதுக்கு மாத்திரம் கிடையாது இந்த குர்ஆன். குர்ஆன் என்பது தொழுகையில் ஓதுவதற்கோ அதை ஓதி ஓதி பழக்கப்படுத்துவதற்கோ மனப்பாடம் செய்து கொண்டு அதை ஓதிக்கொண்டோ இருப்பதற்கு மாத்திரம் இல்லை. அது உள்ள என்ன இருக்குன்னு பார்த்து விளங்கி செயல்பட்டார்கள் என்று சொன்னால் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி இருக்கிறது என்பதையும் இந்த ஆயத்தில் வல்ல ரஹ்மான் சொல்லுகிறான். இன்னும் பல விஷயங்களை அந்த காஃபிர்கள் கேட்டதாக அல்லாஹ் பல விஷயங்களை பதிவு செய்கிறான். அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது நமக்கு தேவையான அந்த நேர்வழி அந்த குர்ஆனுக்குள்ளே தான் இருக்கிறது. அதை தெளிவாக நாம் விளங்கி இருக்கிறோம். அந்த விளங்கிய விஷயத்தை மீண்டும் மீண்டும் ஓதி படித்து விளங்கி சிந்தித்து பார்த்து அந்த பாதையில் இருப்பதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும். இன்னும் மௌத்து வரை இன்ஷா அல்லாஹ் இந்த நிலைமை நாமெல்லாம் இருக்க வேண்டும். அதற்கும் நம் அனைவரும் துவா செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக.
வாஹிருதாவன் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.